ஆங்கில எழுத்துக்களில் J என்ற எழுத்தை முதல் எழுத்தாக பெயர் சூட்டியவர்களுக்கு 2025 புத்தாண்டு பலன்கள். 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025இல் பலன்கள் என்ன, வழிபாடுகள் என்ன என்பதை பார்ப்போம். J அப்படின்னா ஜீவா, ஜெயக்குமார், இப்படி பல பெயர்கள் J எழுத்துல நிறைய பேர்கள் இருக்குது. J எழுத்துல பேர் வச்சுட்டாலே நம்ம ஜெயம், வெற்றி அப்படிங்கிற வார்த்தைகளை எப்பவுமே உபயோகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் அந்த வெற்றியை நோக்கி ஒரு பயணத்துக்கு போவாங்க. எப்பவுமே ஒரு பெரிய ஒரு துறையில் ஒரு மதிப்பு மிகுந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இந்த 2025இலும் அவர்களுக்கு மிகப்பெரிய மதிப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலம். அதாவது சில ஒரு ஒரு ஆன்மீக துறையில் இருந்தாங்க அப்படின்னா இந்த 2025இல் இந்த ஆன்மீக துறையில் நீங்கள் ஒரு மதிப்பும் மரியாதையும் உள்ளவர்களாக மாறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. ஒரு கோயிலில் பணிபுரியவர்களாக இருக்கலாம், வேதம் ஓதக்கூடியவர்களாக இருக்கலாம், எங்களை மாதிரி ஜோதிடர்களாக இருக்கலாம். இந்த மாதிரி ஆன்மீக துறையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தும் நல்ல வருமானமும் குடும்ப சுபிட்சமும் ஏற்படக்கூடிய காலம். பல தொழில்களில் இவங்க என்ன செய்வாங்க, காலை ஊணுவாங்க, அதில் முதலீடு போடுவாங்க. இவர்களுக்கு முதலீடு செய்வதற்கு பலர் உதவி செய்வாங்க, வங்கி கடன்கள் கிடைக்கும். இப்படி பல விஷயங்களில் இவர்கள் ஒரு தொழில் அதிபர்களாகக்கூடிய ஆண்டும் இந்த 2025. இந்த 2025 அப்படி மெதுவாக தொழில்துறையில் கொஞ்சம் நல்ல லாபங்களையும் பார்த்து மெதுவாக அரசியல் துறையிலையும் இவங்க வந்து கால் ஊனக்கூடிய காலம். அரசியலில் முக்கிய பதவிகள், பெரிய பதவிகள் சூப்பராக கிடைக்கும். விஐபிகளுடைய சந்திப்பு இதெல்லாம் சூப்பராக நடக்கும். பல விஐபிகள் உங்கள் இல்லத்துக்கே வருவாங்க. அவர்களுடைய வருகை, அவர்களுடைய அன்பு பாசத்தை வச்சு பல விஷயங்களை அற்புதமாக காரியத்தை சாய்ச்சு கொள்வீங்க. நிறைய பேருக்கு அதன் மூலம் உதவி செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிறது இந்த J எழுத்தில் உள்ளவங்களுக்கு 2025. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நல்ல வேலைவாய்ப்புகள் துறை, அதுவும் கம்ப்யூட்டர் துறை வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு துறையில் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டு கிட்டத்தட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை சூப்பராக அமைத்துக் கொள்ளலாம். எந்த நாட்டுக்கு போக முடியாதுன்னு நம்ம நினச்சோமோ அந்த நாட்டில் நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஜாப் பார்த்து நம்ம குடும்பத்தையும் அங்கே கூட்டிகிட்டு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. வேலை கிடைச்ச உடனே அடுத்தால பார்த்திங்கன்னா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி வரன்களும் நமக்கு ஒரே இடத்துல வேலை பார்க்குற மாதிரி வரன்களும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. திருமண யோகம் J எழுத்தில் உள்ளவங்களுக்கு இந்த 2025 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மே மாதம் ஜூன் மாத காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமண யோகம் ரொம்ப சூப்பராக உண்டு. அதற்குரிய முயற்சிகள்லாம் நீங்கள் தைரியமாக ஆண்டினுடைய துவக்கத்திலே எடுத்து விடலாம். நல்ல தெய்வ வழிபாடு உண்டு. ஆன்மீக பலம் ரொம்ப சூப்பராக உண்டு. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு தடவைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டு முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல பணத்தை தாராளமாக செலவழிக்கக்கூடிய அளவுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அரசாங்க வேலை முயற்சி பலனளிக்கும். அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத நல்ல பதவி உயர்வுகள் சூப்பராக கிடைக்கும்.
அதே போல் நம்ம வந்து ஏதாவது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், கம்ப்யூட்டர் துறை தொழில் படிப்புகள் படித்தவங்களுக்கு கூட சிறப்பாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பெண்கள் ஆடைகள், ஆபரணங்கள், இந்த மாதிரி காஸ்மெட்டிக் பொருட்கள் இதெல்லாம் சூப்பராக வாங்குவாங்க. பெண்கள் சமூக வலைதளங்களில் சூப்பராக புகழ் பெறக்கூடியவர்கள். நல்ல ஒரு அற்புதமான பெயரை வச்சு நல்ல தகவல்களை வெளியே பரப்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த தகவல்கள் மூலம் இவர்கள் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தும் மரியாதையும் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். பல சுற்றுலா விரும்பிகளாக பலர் இருப்பார்கள். அதே போல் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுற ப்ராசஸ் எல்லாம் சூப்பராக கிடக்கும். சிலர் பழைய வீட்டை சூப்பராக எடுத்து அப்படியே பழமை மாறாமல் புதுப்பிக்கக்கூடிய பணிகள்லாம் சூப்பராக நடக்கும். வீட்டில் என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் சிறப்பாக வாங்கி கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலர் வெளிநாட்டிலேயே வேலை பார்த்தா கூட பூர்வீக ஊரில் ஒரு அற்புதமான வீடை கட்டி அந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போவாங்க. உறவுகளோடு இணைந்து வாழணும் அப்படிங்கிறதும் உறவுகளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் இவர்களுக்கு எப்பவும் இருக்கும். இந்த 2025 பல உறவுகளுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள வாழ்க்கையில் தூக்கி விடக்கூடிய அமைப்புகள் உண்டு. நண்பர்களோடு இணைந்து கூட்டு தொழில்கள் இவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படிப்பட்ட கூட்டு தொழிலில் இவர்கள் சிறப்பாக இறங்கி அதில் வெற்றி அடையக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதே போல் பெரிய நிறுவனங்களோடு டையப் வச்சு அதில் பெரிய தொழில் விஷயங்களையும் இவர்கள் வந்து பரிமாறிக்கொள்ளக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இப்படி தொழிலில் ஏற்றம், வேலையில் ஏற்றம், திருமணம் சூப்பராக இருக்கும். வயதானவர்களுக்கும் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த 2025 உண்டு. சின்ன சின்ன மருத்துவ பரிசோதனைகளையும் இவர்கள் சிறப்பாக பண்ணிக்கலாம். நல்ல உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக உண்டு. இப்படி ஜே எழுத்தில் பெயர் சூட்டியவர்களுக்கு 2025 பல அற்புதமான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த 2025 ஜெய் கிருஷ்ணா அப்படிங்கிற வார்த்தையை நல்லா சொல்லுங்கள். கிருஷ்ணருடைய வழிபாடை பண்ணுங்கள். 2025 ஆண்டு தொடக்கத்தன்னைக்கு கிருஷ்ணருடைய வழிபாடை பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த கிழமை அன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மாவை போய் வழிபட்டுவாங்க. ஜெய் கிருஷ்ணா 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 கிருஷ்ணாங்கிற மந்திரத்தை இந்த ஆண்டு முழுவதும் சொல்லுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இந்த வருஷம் நீங்கள் ஏறி ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து அடையக்கூடிய அமைப்பு உண்டு. நன்றி. தெய்வீகம் Marimuthu 9842521669. இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அல்லது செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் நம்ம என்ன செய்யுங்க, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. அதுக்கப்புறம் நான் டைம் தருவேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.